எங்க போறா? உன் புருஷன்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வர சொல்றேன். ரொம்ப திமிரு பிடிச்சி ஆடுறா, என்னன்னே தெரியல. நான் எதுவும் சொல்லல அத்தை, நீங்களே சொல்லுங்க. அந்த பிள்ளை தடுமாறி கீழே எதுவும் விழுந்துருச்சுன்னா என்னத்த பண்ண முடியும்? அது சொல்றது ஒரு தப்பா? இந்த அண்ணி புரிஞ்சுக்காம இப்படி பண்றாங்க. நான் நல்லதுக்காக தான் சொன்னேன். பாப்பா நல்லதுக்கும் சரி, நம்ம நல்லதுக்கும் அதுக்காக தான் சொன்னேன். இப்படி புரியாம நடந்துப்பாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. அவ கூறு கட்டவ கூறு கட்ட போய் திரியிறான்னு நீ கோவப்பட்டுக்கிட்டு திரியிற. அவளாம் ஒரு ஆளா? போ, போனா போட்டும். புரிஞ்சுக்காம பேசுது, அது என்ன உன்னை சொல்ற? நீ உக்காரு, பேசாம நின்றுக்கிட்டே இருப்பியா? ஆ சரிங்க அத்தை. ஐயா அம்மா இப்பதான் வந்தீங்களா? எங்கம்மா அண்ணன் அண்ணிலாம் காணும்? இந்த ஜாமான் சட்டை எடுத்துட்டு அமுதா வாரா. உங்க அண்ணன் அங்கே வெளியில நிக்கிறாயா. உக்காரு, எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்க? இந்த சேலையா நல்லா இருக்குல்ல? ஆமாம்மா நல்லா இருக்கு. தலையில என்ன பூ வைக்காம இருக்கியா? அமுதாவை கூப்பிட்டு வாங்கி தரேம்மா. வந்த ஆளை காணும் பாரு. ஜாமான் சட்டெல்லாம் இறக்க சொல்லிட்டு நான் உன்னையே பார்க்கலான்னு ஓடியாந்தேன். பிள்ளைய பார்த்து எம்புட்டு நாளாச்சு. மா முந்தா நாள் வந்தோனே வீட்டுக்கு மறந்துட்டியா? முந்தா நாள் தானம்மா வந்து பார்த்துட்டு வந்தேன். ஆமா இல்ல அம்மா மறந்துட்டேன்டி. வர வர ஞாபகமே இருக்க மாட்டேங்குது பாரேன். வந்துட்டு தானே வந்த, அது கூட தெரியாம மறந்துட்டு பேசிட்டு இருக்கேன் லூசு மாதிரி. சம்மந்தி வாங்க. நான் வர சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா? இங்க மகள்லாம் வந்திருக்காளா? எல்லாரும் தான் வந்திருக்காவ சம்மந்தி. எங்க அமுதாவெல்லாம் காணும்? நேர்ல வந்து என்னடா நம்ம சம்மந்தி நம்மளை கூப்பிடலையேன்னு எதுவும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க. எங்க வர முடியுது? அதான் மகளையும் மகனையும் மருமகளையும் வர சொன்னேன். வந்தாவியே தானே? ஊரு சார். ஆ வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. நான் போய் எல்லாத்தையும் வாங்கன்னு கூப்பிடுறேன். ஆ ஆமா சம்மந்தி வாராக தான். எங்க சுதாவை காணும்? அந்த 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 பக்கம் வெளியில நிப்பாவோல. நான் போறேன், வேலை வெட்டிலாம் இருக்கு சம்மந்தி. மாவளோட பேசிட்டு இருங்க என்ன. நானும் தான் வாரேன். மகள்கிட்ட என்னத்த பேசுகிறேன்? வேலை வெட்டி எதுவும் இருந்தால் சொல்லுங்க, நானும் கூட மாட பார்க்குறேன். ஐயா நீங்கள் வேற உட்காருங்க. அப்படி இருக்கட்டும் விடுங்க சம்மந்தி. ஏட்டி நாத்தனா வந்திருக்குதானே? ம் வந்திருக்குதாம்மா. நல்லா பேசும்ல? அதெல்லாம் நல்லா தான் பேசும், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல டி. நாத்தனாவை பற்றி கேட்ட மாமியார் இழுவையா இழுக்குதே, அதுக்காண்டி கேட்குறேன் அம்மா. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, வந்திருக்காக தான். நீ போம்மா, அத்தை கூட ஏதாவது வேலை இருந்தால் பாரு. ஆ சரி அஞ்சலா, வாரேன். சப்பா இந்த அண்ணி வாட்டி கிளம்பி போயிட்டாக. எங்கள் அம்மாவே வந்திருக்கா வந்திருக்கான்னு 10 திருப்பு கேட்டுருச்சு. வாரவங்கள்ட்டெல்லாம் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியல. போகிறவங்கள கூப்பிட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. ஐயோ கடவுளே, இந்த சுதானி ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ? என்னைக்காவது வாராங்க வந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போவோன்னு இல்லாமல் இப்படி ஒரு வம்பா. சரி நம்ம உட்காருவோம். ஷப்பா.
என்ன சுதா? அம்மு அம்மாட்ட நான் பேசிட்டு இருக்கேன், நீ போ. அம்மாச்சி அத்தைகிட்ட போ, வீட்டுக்கு போடா. அம்மாட்ட அம்மா உன்னை கூட்டிட்டு வரேன், நீ வீட்டுக்கு போடா.
அம்மா சொல்றதை கேட்க மாட்டியா? வீட்டுக்கு போங்கிறல்ல, அம்மாவை நான் அப்ப மாமா கூட்டிட்டு வருவேன், நீ வீட்டுக்கு போ, போடா. என்ன சுதா இதெல்லாம்? எங்க புள்ளைய கூட்டிட்டு போற? இப்பதானே அஞ்சலியோட வீட்டு அவங்க அப்பா வீட்டுக்காரங்களாம் வராங்க. நீ என்ன அதுக்குள்ள ஓடுற? நீ தானே பக்கத்துல உட்காரணும், வளகாப்பு போடணும். என்ன சுதா இதெல்லாம்? என்ன பிரச்சனை அப்போ? அதை சொல்லு ஃபர்ஸ்ட் எனக்கு.
என்னத்த சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவன் பொண்டாட்டி பண்ணுறது சரியில்லை. என்னை பெத்துச்சே தாய், அது தாயா? அது ஒரு பேய். அது இப்போ ஏதோ ரொம்ப மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஓவராக பண்ணிட்டு தெரியுது. என் பிள்ளை என்ன அவ்வளோ வெயிட்டாவா இருக்கு? இல்லை அவ்வளோ சுட்டி பிள்ளையா? அது பாட்டுக்கு சமத்தா இருக்கும், எந்த சேட்டையும் பண்ணாது. நீ ஏதோ வாடகைக்கு சோபா வாங்கியிருக்கியாம்ல, அதில் குதிச்சுச்சான். அது ஒரு தப்பா சொல்லுனே? அது ஒரு தப்பா? அதுக்கு உன் பொண்டாட்டி இதில் குதிக்காத, அதில் குதிக்காத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, கிழிச்சு போடுவ, அப்படி இப்படின்லாம் ஓவராக பேசுது. என் பிள்ளை நான் அப்படியே சுட்டி பண்ணும்? நீயே சொல்லு. என் பிள்ளைய அடித்து அழுகிற மாதிரி அழுது கத்துது. என் பிள்ளைய திட்டி பாவம்ல. நான் எனக்கா சும்மா சும்மா உங்களை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன் நான் உங்கள் வீட்டில் உட்காந்துட்டு? சொல்லுனே, எனக்கா தானே வரேன். வர அன்னைக்கு கூட இப்படியா? அங்கேருந்து பசியோட தானே காலை வெயிலில் நானே என் பிள்ளைய நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கலான்னு வர்றேன். அம்மா ஒரு வாய் சாப்பிட்றீங்களான்னு கேட்க மாட்டேங்குது. இட்லியை சுட்டு அடுக்கி வச்சிருக்கு. சாப்பிட்ற சுதா பிள்ளைக்கு ஊட்டி விடுன்னு சொல்லலை. சொல்லாத போது நான் எப்படி நான் சாப்பிடுவேன்? சாப்பிட்றதுக்கு எனக்கு மனசு வருமா சொல்லு? ஓ பொண்டாட்டிக்கு மட்டும் ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டிகிட்டு இருக்குது நின்றுட்டு. என் பிள்ளைய கூப்பிட்டு ஒரு வாய் ஊட்டி விடுச்சா? இல்லை என்னையே தான் சாப்பிட சுதான்னு சொன்னுச்சா? இல்லையே. ரொம்பவே மாறிடுச்சு அம்மா. எனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தாவே பிடிக்கல. அஞ்சலா என் பிள்ளை அவ்வளோ திட்டு திட்டுறா. என்னண்ணே இதெல்லாம்? நான் இங்கே இருக்கல, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அம்மா வாடி போகலாம். அண்ணே பஸ் இந்த நேரத்துக்கு இருக்குது, நான் கிளம்புறேனே. ஏதோ வளகாப்பு வந்துட்டேன், நான் கிளம்புறேன். போதுமா?
சுதா, இது ஒரு விஷயமா உனக்கு? உண்மைதானே அஞ்சலை சொன்னது? வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கு, கிழிஞ்சு போச்சுன்னா என்ன செய்யுது? பிள்ளை மேல இருந்து குதிச்சு கீழே விழுந்துச்சுன்னா பிள்ளை என்ன ஆகுறது? அதுக்காக கூட அவ சொல்லியிருக்கலாம். அம்மா உன்னை கண்டுக்கலன்னு நீ சொல்றியா? அஞ்சலை விட பாசம் அம்மாவுக்கு உன் மேலதான். உனக்கே தெரியும்ல அது. நீயே தெரிஞ்சுக்கிட்டு கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்க. இங்க பாரு அஞ்சல, அம்மாக்கு அஞ்சலை விட உன் மேல பாசம் அதிகமா வச்சிருக்கு. அதை முதல்ல நீ நம்பு. அம்மாவை போய் நீ தப்பா நினைக்கிறியே, உனக்கே இது நல்லா இருக்கா? வாமா வா, சும்மா இருமாங்கிட்டு வர்றியா என்ன என் கூட? வா அஞ்சல, சொல்றதுக்கு இல்லை அண்ணன் சொன்னா நீ கேட்க மாட்டியா? எனக்கு இத்தனை வருஷம் கழிச்சு முத முதன்னு அஞ்சல மாசமா இருக்கா. முத முதல்ல இப்போ குழந்தை பிறக்க போகுது. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி நேரத்தில் நீ வந்து அண்ணனுக்கு சந்தோஷத்தை கொடுப்பியா? இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டு ஓடுறேன் ஓடுறேன்னா என்னம்மா அர்த்தம் இது? முத முதல்ல வளகாப்பு நடக்கும்போது பக்கத்தில் உட்காந்து நாத்தனார் தானே உட்காரணும். என் கூட என்ன யாருமே பிறக்கலையா என்ன? நீ பிறந்திருக்க தானே? நீ இப்படி ஓடுனா என்ன அர்த்தம்? வந்துட்டு நான் நல்லதா நாலு வார்த்தை பேசி நல்லதா நல்லதா சாப்பிட்டுட்டு வயிறார போமா. மச்சானையும் காணும், அவரையும் வரல. என்ன நீங்க பண்றீங்க? உன் வீட்டு தானே, உன் வீட்டு விசேஷம் தானே, சொல்லுமா. பாரு எவ்வளோ வேலை வெட்டி இழுத்து பார்த்துட்டு தெரியுது. இன்னும் இந்த துணி கூட மாத்தல.
அஞ்சலி வீட்டிலேருந்து அவங்க அண்ணன் அம்மா எல்லாரும் வந்துட்டாங்க. நான் போய் துணியை மாற்றிட்டு வர்றதுக்கு போனேன். நீ விறு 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 பிள்ளை இழுத்துட்டு போ, என்னடாட்டு ஓடியாரு. நான் அம்மா ஓடுறா ஓடுறா ஓடுறா, அவ பிள்ளை இழுத்துட்டு போறாடா, நீ என்னை விரட்டி விடுது. ஏன் அஞ்சலி அப்படி பண்ற சுதா, ஏன் சுதா அப்படி பண்ற? அஞ்சலினே வாயில வருது.
எனக்கு அவ பேர் தானே ஞாபகம் வரும், என் பேரா ஞாபகம் வரும்? முன்னாடிலாம் ஃபோன் அடிப்ப டெய்லிக்கும் என்கிட்ட பேசுவ, அம்மாட்ட பேசுவ, என்னம்மா ஏதுமான்னு கேட்ப. ஆனால் இப்போ என் மேலெல்லாம் பாசமே இல்லையேனே உனக்கு. என்னெல்லாம் கண்டுக்க கூட மாட்டேங்கிற, என் பிள்ளைகிட்ட பேச மாட்டேங்கிற, ஃபோனே பண்ண மாட்டேற. டோட்டலாக மாறிட்ட நீ. அவ அப்படி எப்பா என்னை பெத்துச்சே தாய், அது அதுக்கு மேலே மாறிடுச்சு. இப்படிப்பட்ட வீட்டிலலாம் நான் இருக்கணுமா? நான் பாட்டுக்கு கிளம்பி போகிறேன்ப்பா, நீ என்னை கூப்பிடாத, போ, போய் நீ உன் வேலையை பாரு. அம்மு சொன்னா கேட்க மாட்டா, ரெண்டு அடி போட்டாதான் என் கூட வருவியா? வாடி வாடின்னு கத்துறேன்ல, வரமாட்டா.
அப்ப வீட்டுக்கு வரமாட்ட, ஓடுறதுல தான் இருக்க. இந்த அண்ணன் இனி உனக்கு வேணாம், அப்படிதானே சொல்லுமா? இந்த அண்ணன் உனக்கு இனி வேண்டாம், அப்படிதானே சொல்லு. இப்படி விட்டுட்டு போறியே, யாருமா எனக்கு இருக்குது? என் கூட பிறந்த பொறப்பு ரத்த சொந்தம் அப்படின்னு நீ தானே இருக்க. நீயும் இப்படி ஓடுனா எனக்குன்னு யாருமா இருக்குது சொல்லு சுதா, யாரு இருக்கா? சரி போ போ, இதுக்கு மேல ஓ பிரியும்.
இப்போ என்ன உனக்கு? வருவேன், சாப்பிடலாம் மாட்டேன், வளையல் போடுற வரைக்கும் உட்காந்துட்டு நான் என் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துடுவேன், சரியா?
சப்பா நீ வா ஆத்தா, முதல்ல சாப்பிட்டுட்டு சாயங்காலமா அண்ணனே வண்டியில கொண்டாந்து வீட்டில் விட்டுட்டு வர்றேன். நீ பஸ்ஸுக்கே போக வேண்டாம், சரியா?
சரி சரி வா, ஏதோ புடிவாதை புடுத்தி கூப்பிட்றியேன்னு சொல்லி தான் நான் வரேன், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன், பார்த்துக்க.
சரி சுதா வா. இந்த வந்துட்டு, இந்த வந்துட்டு, இந்த தங்கச்சிட்டு பேசிட்டு இருந்தேன், இந்த வந்துட்டு.
ஏதோ அழுகிற மாதிரி பேசுது. எனக்கு யார் இருக்கான்னு கேட்கும்போது அதுக்கு மீறியும் நம்ம பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறது நல்லது இல்லை. விசேஷம் நடக்கும்போது நாலு பேர் நாலு வார்த்தையை கேட்பாங்க. நம்ம இங்கே இருக்கிறது தான் நல்லது, அவங்களுக்கு தான் அப்புறம் சங்கடம். சரி சரி போவோம். அம்மா இரு, அம்மா வந்துடுறேன். என்னங்க உங்கள் பாட்டுக்கு நீங்கள் தெரியுறீங்க, போங்க, போய் லவக்குன்னு கிளம்பி வாங்குங்க.
அப்பா நான் எந்த வேலையை தான் பார்க்க சொல்லு, அதை பார்ப்பேனா இதை பார்ப்பனாலும் பரப்பரன்னு எதை பார்க்கறதுன்னே எனக்கு தெரியல. நானும் எந்த வேலையை பார்க்கறதுன்ட்டு தெரிஞ்சிட்டு இருக்கேன், நீ வேற.
போங்க லவக்குன்னு.
சரி சரி
எங்கே அஞ்சல அண்ணனை காணோம்? அண்ணே அண்ணே வாங்க வெளிலனே. ஐயோ மணி ஆயிடுச்சு, நாங்கள் வந்ததே ஃபுல்லா ஆளுங்களை கூட்டிகிட்டு வர லேட்டு, நீங்களும் லேட்டா? என்ன சுதாக்கா வாங்க, இப்படி உக்காருங்க அஞ்சலை பக்கத்தில், அங்கே நின்னா எப்படி?
அமுதா, இந்த வந்துட்டேன், ஒரு நிமிஷம் தான்.
இவ்வளோ நேரனே அஞ்சலை முதவே கிளம்ப சொல்றது இல்லையா அவரை? இங்கம்மா அவன் கேட்டான், அவன் சொன்னா கேட்டானா, நானும் ஒரு மணி நேரமா கத்துறேம்மா, கேட்டப்பாடே இல்லை பார்த்துக்க. அப்படியா? அடா சீக்கிரம்.
வந்துட்டுமா.
அடடா எங்க அண்ணனை பாடுறா கலக்குறாரு.
சுதாக்கா நீங்கள் இங்கிட்டு வாங்க, உட்காருங்க உட்காருங்க. சொல்கிறா அவல்ல, போ போய் உக்காரு. எத்தனை திருப்பு தான் உங்ககிட்ட சொல்கிறது? உன்னை பிடிச்சி உட்கார்றதுக்குள்ளே பெரும் பாடுதான் போலடி. போடி போய் உட்காரு. அந்த பொண்ணு சுதாக்கா உட்காருங்க சுதாக்கா உட்காருங்கன்னு கத்துது இல்லை, உன் காதில் விழுகலை, உட்கார மாட்டியே. போடி உட்கார, எனக்கு தெரியும் உன் வேலையை பாரு. வந்ததே நான் பெருசு. அண்ணன் வந்து அழுகவும் தான் நான் வந்தேன், இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீ வந்து என்னை கூப்பிட்டியே சொல்லு, நீ வந்து என்னை கூப்பிட்டியாக்கும்? அண்ணன் வந்து கெஞ்சி கதறி என்னை கூட்டிகிட்டு வந்துச்சு, இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீ தான் எனக்கு என் மேலே துளி கூட பாசங்கிறதே இல்லையே. நான் யாரோ மாதிரி தானே நீ நினச்சிட்டு இருக்க. அப்புறம் எதுக்கு என்கிட்ட நீ பேசுகிற? நீ பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது.
போமா போய் உட்காரு.
சரிண்ணே, ரொம்ப மலுப்பாம போ. டே நடிப்பா.
என்ன மச்சா பார்த்துட்டு அப்படியே அஞ்சலிக்கு மாலை எடுத்து போட வேண்டியதானே? என்ன மச்சா சொல்றீங்க? நான் போட்டு விடணுமா அஞ்சலிக்கு? சரி சரி, இந்த போட்டு விட்டுறேன்.
ஏங்க அஞ்சல நாத்தனாருக்கு என்னாச்சு? அங்கிட்டு திரும்பிட்டு உட்காரும்னா இங்கிட்டு திரும்பிட்டு உட்காந்துருக்கு. உட்காரு உட்காருன்னு சொல்லத்துக்கு முடியல என்னால். இப்போ உட்காந்து எங்கிட்டு திரும்பிட்டு உட்காந்துருக்கு. கடவுளே சப்பா, இதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. சரி நமக்கு என்ன ஏங்க?
அம்மா வந்தம்மா, நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு கிளம்புவோம். யார் வீட்டில் என்ன நடந்தால் நமக்கு என்ன? நம்ம மூக்க நுழைக்க வேணாம் தாயே. நீ வளையல் போடுற வழியை பாரு, அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு கிளம்பு.
நான் என்ன பண்ணேன் சொல்கிறேன், அந்த பிள்ளை அப்படி இருக்கிறத. மற்றபடி நமக்கு என்ன வந்துச்சு? சரிங்க, முதல்ல யார் போடணும்னு எனக்கு தெரியலையே. பெரிய மனசில் போட சொல்லுவோமா? அதான் முறை, அதான் நல்லதும் கூட. அத்தே நீங்கள் போடுறீங்களா அஞ்சலைக்கு? ஏம்மா என் நிலமை வேற, நீ அவங்க மாமியார்கிட்டே கேளுமா, நமக்கு தெரியாது அதை பற்றிலாம். அவங்க மாமியார் எப்படி போட சொல்லுது என்னன்னு கேளு. ஆமாம், அவங்க ஊர் முறை வேற, நம்ம போடுறது தப்பு. நீ போட்டு விடு. இல்லைண்ணா இல்லத்த பெரிய மனுஷ போட்டால் அது ஒரு முறை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி நான் கேட்டேன். நான் போடுறது அது நான் சின்ன பிள்ளை. சரி ஓகே, அவங்க மாமியார்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டால் சரியாக போச்சு. என்னங்க?
ஆமாம் ஆமாம், அவங்கள்ட்ட கேளு.
ஆ ஆ பெரியம்மா, ஆமாம் யார் முதல்ல வளையல் போடுறதுன்னு தெரியலையே. பேசாமல் அண்ணனை போட சொல்லிடுவோமா? சம்மந்தி நீங்கள் போடுங்க. ஐய நம்ம போடுறது சரி வராது சம்மந்தி, நம்ம போடுறதெல்லாம் கிடையாது. நீங்கள் போட்டு விடுங்க, நீங்கள் போடுங்க நல்லது உங்கள் மருமகளுக்கு. ஆ நீங்கள் போடக்கூடாதா? சொன்னால் கேளுங்க, கண்டது சம்பிரதாயத்தில் பார்க்கக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு போட்டு விடுவீங்க. வாங்க வாங்க. இல்லை நவருடா, இல்லைன்னா வீட்டுக்கார போட சொல்லுவோமா? அதை தான் சொல்கிறேன், மாப்பிள்ளையே போட்டு விட சொல்லுங்க. மாப்பிள்ளை நீங்கள் போட்டு விடுங்க.
பெரிய மனுஷ நீங்க இருக்கும்போது நான் எதுக்கு?
அட நீங்கள் போட்டு விடுங்கன்னா நான் எதுக்கா? போட்டு விடுங்க.
ம் சரிங்க அத்தை.
அண்ணா இந்தாங்க வளையல். இதாக்கா இந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் போடணும்னு நினைக்கிறேன். ஆமாம் நீங்கள் தானே போடணும் ஃபஸ்ட்டு. இல்லைம்மா பரவாயில்ல, எங்கள் அண்ணனே போட்டு விடட்டும். ஏன் கொஞ்சம் சிரிச்ச மூஞ்சியோட தான் இருந்தா என்னவா?
ஏய், யார் சிரிச்சா என்ன, சிரிக்காட்டி உனக்கு என்ன? வந்த வேலையை மட்டும் பாரு, அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் கேட்கக்கூடாது.
இவர் ஒருத்தர், நான் என்னத்தை கேட்டுப்புட்டேன்?